எதுக்கோ அழுதுருக்கிறோம்ல, எதுக்கோ அழுதோம், பிரயோஜனமாச்சா? ஆனா முருகனுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா போதும், ஒரே ஒரு சொட்டு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறி குய்ப்பது. கீழே கிடக்கிறவனை, குப்பையில் இருக்கிறவனை கோபுரத்துல வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தான். முருகான்னு சொன்னா எல்லாமே நடக்கும். தெரியாதனமா முருகான்னு சொன்னா அவன் மேல தீராத காதல் வந்துருமா முருகப்பெருமானுக்கு. தெரியாம சொன்னா, நம்ம அத்தனை பேரும் தெரிஞ்சு சொல்றோமே, நம்ம மேல சாமிக்கு எவ்வளவு பாசம் இருக்கும், எவ்வளவு பாசம் இருக்கும். அவரா நம்மளை கைவிடுவார், அவரா நம்ம கைவிடுவார். பாடுவார், கை விட்டு விடுவாயோ என்றேன், முருகா என்னை கைவிட்டுருவியா அப்படின்னு ஓரமா நின்று கண்ணீர் சிந்தனா சொல்லுவார். கையின் மேல் அடிச்சு சத்தியம் பண்ணுவான், ஒருபோதும் உன்னை நான் கைவிட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி சொல்லி பேசுற ஒரே தெய்வம் முருகப்பெருமான் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. நிறைய கோடி கணக்குல கோவில் கட்டணுமா? ஆனா முருகனுக்கு அதெல்லாம் இஷ்டம் இல்லைங்க, எதுவுமே வேண்டாம். அருணகிரிநாதர் சொன்னார், மொய்தார் அணிக்குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதோரையும் வாழ வைப்பான். என்ன நினைச்சு பாடுடா நீ, முருகன் சொல்றது. பாடுனா என்ன பண்ணுவாரா? முருகா முருகா முருகான்னு பாடுனா என்ன பண்ணுவாரா? இங்க வாயேன் அப்படின்னு சொல்லி அப்படி கட்டி அணைச்சு தலையை தடவி கொடுத்து கன்னத்தை கிள்ளி, நான் இருக்கேன் கவலைப்படாத செய்வாருங்க.